இன்றைக்கி கார கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இட்லி அரிசி வந்து ஒரு டம்ளரும் துவரம்பருப்பு வந்து ஒரு கைப்பிடியும் ஊற வச்சுருக்கேன். 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், துருவுன தேங்காய் கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிண்டிக்கணும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி இதில் தேங்காய் பெருங்காயம்லாம் போட்டு கிண்டி வச்சிடணும். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதை நல்லா வறுத்துக்கணும். வந்துருச்சு. கருவேப்பிலை. இப்போ அரைச்சி வச்ச மாவை கொட்டணும் இதில். இது நல்லா கிண்டணும். நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நல்லா கிண்டணும். இது நல்லா கெட்டியாக வர வரைக்கும் கிண்டி நல்லா ஆற வைக்கணும். கிண்ணதை குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். இதை வந்து இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறோம். மாவு அரைக்கும் போதே உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். அதில் உப்பு ரொம்ப போட்டுறக்கூடாது, தங்காது. ஒரு மோர் சாதத்து அளவுக்கு உப்பு போட்டு அரைச்சா போதும். நல்லா வெந்துருச்சு. கார கொழுக்கட்டை ரெடி.